யுத்த காலத்தில் விடுதலை புலிகளின் காப்பகத்திலிருந்து மீட்கப்பட்ட தங்க நகைகளில் மக்களிடம் மீள கையளிக்க முடியாத நகைகளை வடக்கின் அபிவிருத்திக்கான நிதியத்திற்காக பயன்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என இலங்கை அமைச்சரவையின் பிரதான அமைப்பாளர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். மீட்கப்பட்ட தங்க நகைகளுக்கான ஆதாரம் உரிமையாளர்களால் சமர்ப்பிக்கப்படும் பட்சத்தில் அவர்களிடமே அதனை ஒப்படைக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்களும் மக்கள் பிரதிநிதிகளும் தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுத்து வரும் நிலையிலேயே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். இவ்வாறான நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆலோசனைக்கு அமைய இராணுவத்தினர் வசமிருந்த கிலோ கணக்கான தங்கம் தற்போது நீதிமன்றத்தினூடாக போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. யுத்த காலத்தில் வடக்கில் மீட்கப்பட்ட இந்த தங்க நகைகள் தொடர்பில் ரசாயன பகுப்பாய்வுக்கு உட்படுத்தி எவ்வளவு தங்கம் உள்ளது என்பதை ஆராய்ந்து அந்த அறிக்கையை பெற்ற பின்னர் உரிய ஆவணங்களுடன் மக்கள் உறுதிப்படுத்தினால் அரசாங்கம் மக்களுக்கு அந்த தங்கத்தை வழங்குவதற்கு தயாராக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் யுத்த நிலைமையால் ஆவணங்கள் தவறவிடப்பட்டு நிரூபிக்க முடியாத நிலையும் இருக்கலாம். அவ்வாறு மக்கள் பெற்றுக்கொள்ளாத தங்க நகைகளை வடக்கு அபிவிருத்தி நிதியம் ஒன்றை உருவாக்கி அவற்றில் அந்த தங்க நகைகளை சேமித்து அரசாங்கத்தினாலும் நிதி வழங்கி வடக்கிற்கான விசேட அபிவிருத்தி நிதியத்தை அமைக்க முடியும். ஆனால் அதற்காக தேசிய மற்றும் சர்வதேச நாடுகளில் வாழும் இலங்கையர்களும் யுத்தத்தால் நாட்டிலிருந்து சென்ற மக்களுக்கும் இதில் கலந்து கொள்ள வாய்ப்பளிப்பது அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு என்ற அழைப்பையும் இலங்கை அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. இவ்வாறான நிலையிலேயே தமிழீழ விடுதலை புலிகளின் வைப்பகத்திலிருந்து மீட்கப்பட்ட மக்களின் தங்கம் பொது உடைமையாக்கப்படக்கூடாது, அவை மக்களுக்கே உரிய வகையில் வழங்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் கோரிக்கை ஒன்றை விடுத்தார். புலிகளின் வைப்பகத்திலிருந்து மீட்கப்பட்ட தங்கம் தற்போது போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் இந்த செயல் பாராட்டத்தக்கதுதான். எனினும் இது மக்களின் நகைகள், மக்களிடம் அதற்குரிய அத்தாட்சியும் உள்ளது. எனவே மக்களின் தங்கம் அவர்களிடமே ஒப்படைக்கப்பட வேண்டும். அது பொது உடைமையாக்கப்படக்கூடாது. அத்தாட்சி பத்திரத்தை முன்வைக்க முடியாதவர்கள் அடையாளங்களை கூறினால் அதனை சாதகமாக பரிசீலிக்கும் ஏற்பாடும் இருந்தால் நல்லது. மாறாக வடக்கு அபிவிருத்திக்கு அதை பயன்படுத்தும் யோசனையும் நல்லதுதான். ஆனால் இயலுமானவரை மக்களுக்கே வழங்குவது சிறப்பாக அமையும். இதற்கிடையில் விடுதலை புலிகளிடமிருந்த நகைகள் அரசுக்கு கிடைத்துள்ளமை ஜனாதிபதி அனுரகுமார அரசுக்கு கிடைத்த வெற்றி என்பதுடன் இந்த நகைகளில் அதிகமானவை வடக்கு முஸ்லிம்களிடமிருந்து விடுதலை புலிகளால் பறிக்கப்பட்டவை என்பதால் அந்த நகைகளை இலங்கை அரசு முஸ்லிம்களுக்கு வழங்க வேண்டும் என ஸ்ரீலங்கா ஐக்கிய காங்கிரஸ் அண்மையில் அரசாங்கத்திடம் கோரியிருந்தது. இது பற்றி உலமா கட்சி தலைவரும் ஐக்கிய காங்கிரஸ் ஸ்தாபக தலைவருமான முபாரக் அப்துல் மஜீத் ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றையும் அனுப்பி வைத்திருந்தார். இது இவ்வாறு இருக்கையில் தமிழீழ விடுதலை புலிகள் வைத்திருந்த தங்க நகைகளில் அரைவாசியை முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ கொள்ளையடித்ததாக முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா ஒரு திடுக்கிடும் தகவலை வெளியிட்டிருந்தார். விடுதலை புலிகள் நடத்திய வங்கிகளில் அப்பகுதி மக்களால் அடகு வைக்கப்பட்ட 220 கிலோ தங்க நகைகள் மீட்கப்பட்டிருந்தன எனவும் அவை அனைத்தும் பல பொழுத்தின் பைகளில் வைக்கப்பட்டிருப்பதோடு அவற்றில் அடகு வைத்தவர்களின் பெயர்களும் குறிப்பிடப்பட்டிருந்தன எனவும் தெரிவித்ததோடு இதனையடுத்து தங்க நகைகள் அனைத்தும் வவுனியா போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டது என்ற தகவலையும் வெளியிட்டிருந்தார். அது மட்டுமல்லாது ராஜபக்ஷ குடும்பத்தினர் 6 தொன் தங்க நகைகளை ஜப்பான் நாட்டிற்கு விற்பனை செய்ததாகவும் முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.